மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விவிலிய மாதத்தை மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வீட்டிற்கு ஒரு விவிலியம் வேண்டும், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாமெல்லாம் படிக்க வேண்டும் என்று தொடங்கப்பட்ட இந்த விவிலிய வாரத்தின் முழக்கம் இன்று ஆளுக்கு ஒரு விவிலியம் வேண்டும், ஒவ்வொருவரும் இறைவார்த்தையை வாசிக்க வேண்டும் என்கிற நிலையிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த விவிலிய மாதத்தின் நோக்கமே விவிலியத்தை அன்றாடம் அனைவரும் வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். விவிலியத்தை வாசிக்கின்ற பொழுது அது வாழ்வாக மாற்றப்படுகிறது என்பதுதான் இந்த கொண்டாட்டத்தின் மைய சிந்தனையாக இருக்கிறது. அந்த வகையிலே மாதா தொலைக்காட்சி நடுமண்டலம் மதுரை சதங்கை கலை தொடர்பு மையம் வழங்கும் நற்செய்தி நூலும் பணியாளர்களும் என்கிற இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். விவிலியத்தை வாசித்து வாழ்வாக்குவதில் பெரும் பங்கு வகிப்பவர்கள் நற்செய்தி பணியாளர்கள். ஆக இந்த நற்செய்தி பணியாளர்களுடைய வாழ்வில் விவிலியத்தின் பங்கு, இந்த பணியில் அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் இவற்றை குறித்து சுருக்கமாக காண்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பாக இருக்கிறது. வாருங்கள், நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளாக செல்வோம். முதலாவதாக நற்செய்தி பணியாளர்களின் அறிமுகமும் வரவேற்பும்.
என் பேர் ஸ்டெல்லா பீட்டர். ஸ்டெல்லான்னு தான் கூப்பிடுவாங்க என்னைய. நான் கிறிஸ்தரசர் பங்கு. நான் எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கேன். நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்.
என் பேர் ஜெபமாலை பீட்டர், கிறிஸ்தரச பங்கு, விளாங்குடி.
என் பெயர் சகாயராஜ். நான் வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பொறியாளராக பணிபுரிந்து முப்பத்தி மூன்று வருஷங்கள் பணிபுரிந்து கடந்த மே மாதம் நான் ரிட்டையர் ஆனேன். இப்பொழுது அதிகப்படியாக நற்செய்தியில் நற்செய்தி பணியில் நான் என்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறேன். நான் நாகமலை அமைதியின் அரசி அன்னை மரியாள் பங்கை சார்ந்தவன். தற்போது திரு மதுரை தெற்கு மறைவட்ட நற்செய்தி பணிக்குழு ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கிறேன்.
என்னுடைய பெயர் கிறிஸ்டி சுஜாதா. நான் எம்எஸ்சி பிஎட் படித்திருக்கிறேன்.
எனது பெயர் பாத்திமா நிர்மல் ராணி. நான் எலிஸ் நகர் பங்கில் இருக்கிறோம், வசிக்கிறோம். எங்கள் நான் வந்து எம்ஏ சோசியாலஜி படிச்சிருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. பையன் பேர் கிறிஸ்டோபர் இன்பராஜ், இருபத்தி நாலு வயசாகுது. பொண்ணு பேர் Sujitha Jasmine, M S C second year maths, American காலேஜில் படிச்சிட்ருக்காங்க.
என் பெயர் சேகர் அலெக்சாண்டர். நான் எலிசபெத் பங்குயில் வசிக்கிறேன். நான் ப- பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்துள்ளேன். என்னுடைய தொழில் வந்து பில்டிங் மெட்டீரியல் சப்ளை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது என்னுடைய தம்பி சம்சாரம், பெ- பெயர் ஸ்டெல்லா மேரி. இது என் தம்பி மகள் ஏஞ்சல் ஏஞ்சலிகா.
என் பேர் தாமஸ் பிரகாஷ். நான் பாசியன் நகர் பங்கு. நான் ஒரு தச்சன். எனக்கு மனைவி, மூன்று குழந்தைகள், ரெண்டு பெண்கள், ஒரு பையன். பெண்கள் திருமணம் செஞ்சு வெளியூரில் இருக்கிறாங்க. பையன் மட்டும் என் கூட இருக்கிறான். இப்போ வேலைக்கு போயிருக்கிறான்.
என் பேர் அருள் ஜெயா. நான் வீட்டில் தான் இருக்கிறேன். ஆனால் வந்து எங்கள் பிள்ளைகளை பார்த்துட்டு வீட்டில் இருந்தேன். பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு.
என்னுடைய பெயர் இருதய குழந்தைராஜ். பிஎஸ்சி மேத்ஸ் படித்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிற மருத்துவத்துறையில். மூணு குழந்தைகள்.
என்னுடைய பெயர் ஆரோக்கிய நிர்மலா. ஆங்கில மொழி ஆசிரியர், பயிற்றுனரும் கூட. மதுரை டி கல்லுப்பட்டி மா மாவட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் ஆங்கில பயிற்றுனராக பணிபுரிந்து ஓய்வில் இருக்கிறேன்.
நற்செய்தி பணியாளர்கள் யார்? அவர்களுக்கு எந்த விதமான பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன? இது குறித்து மதுரை உயர்மறை மாவட்ட நற்செய்தி அறிவிப்பு பணிக்குழுவின் செயலர் அருட்தந்தை அந்தோணிராஜன் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் கேட்போமா?
நற்செய்தி அறிவிப்பு பணி ஏதோ ஒரு குருக்களுக்கோ கன்னியர்களுக்கோ வேதியர்களுக்கோ அருட்சகோதரர்களுக்கோ கொடுக்கப்பட்ட பணி என்று மட்டும் நினைக்காதீர்கள். நாம் திருமுழுக்கு பெறுகிற போதே குருவானவர் நம்முடைய காதுகளிலும் நம்முடைய வாயிலும் சிலுவையிட்டு சொன்ன வார்த்தை, செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் நம் ஆண்டவர் இயேசு செய்தருளினார். நீ விரைவில் தந்தையாகிய இறைவனின் மகிமையும் புல புகழும் விளங்க அந்த வார்த்தையை காதால் கேட்கவும் அதை நாவால் அறிக்கையிடவும் அவரே செய்தருள்வாராக என்று குருவானவர் சிலுவை அடையாளமிட்டு நமக்கு சொன்னார். அன்பார்ந்தவர்களே, எனவே நற்செய்தி அறிவிப்பு பணி ஒரு சாராருக்கு உகந்ததல்ல, அது எல்லா திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்களுக்கும் உரிய காரியம்.
நன்கு விவிலியத்தை அறிந்தவர்கள், விவிலியத்தின்பால் ஆர்வம் கொண்டவர்கள், இறை வார்த்தையை எல்லோருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற ஒரு தனியாத தாகம் கொண்ட ஒரு சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களை ஒரு மூன்று ஆண்டு காலம் குறைந்தது அவர்களுக்கான பயிற்சி மேற்கொள்ளப்படும். அவர்களை அர்ப்பணித்த பணியாளர்களாக எங்கள் மறைமாவட்டத்தினுடைய பேராயர் அவர்கள் அபிஷேகம் செய்து அவர்களை பணிக்கிறார்கள். இப்படி ஒரு எண்பத்தி நான்கு பேர் நம்முடைய மதுரை உயர் மறை மாவட்டத்தில் அர்ப்பணித்த பணியாளர்களாக இருக்கிறார்கள். இவருடைய பணி என்ன? பங்குகளில் உள்ள ஒவ்வொரு வீட்டையும் சந்திப்பார்கள். அந்த மக்களுடைய அடிப்படையான கிறிஸ்தவ கடமைகளை அவர்களுக்கு உணர்த்துவார்கள். திருமுழுக்கு பெற்றிருந்தால் அவங்க என்ன செய்யணும், அல்லது திருமுழுக்கு பெறாமல் இருக்கிறார்களா, அல்லது அவர்கள் புதுநன்மை பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் இருக்கிறார்களா, உறுதி பூசல் பெறாமல் இருக்கிறார்களா, அல்லது முறையற்ற திருமண வாழ்வில இருக்கிறார்களா, இதையெல்லாம் கண்டறிந்து பங்கு தந்தையோடு இணைந்து அவர்களை ஒழுங்குமுறைக்கு கொண்டு வருவது. ஒரு மாதமும் ஆன்மீக கடமையை நிறைவேற்றும் விதமாக நல்ல தியானங்கள் பல நற்செய்தியாளர்களை அழைத்து நடத்துவது, அம்மக்களுக்கு ஆராதனைகளை நடத்தி கொடுப்பது, அவர் பங்கு தந்தையோடு இணைந்து பல்வேறு காரியங்களை விவிலிய அடிப்படையிலான நற்செய்தி பணி வாழ்வை முன்னெடுப்பது, இதையெல்லாம் மக்கள் செய்கிறார்கள். வீடுகள் சந்திப்பது, மருத்துவமனைகளை சந்திப்பது, நோயாளிகளை சந்திப்பது, பிரிந்த குடும்பங்களை இணைப்பது, இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நற்செய்தி பணியாளர்களை இந்த நாட்களிலே நான் அன்போடு அவர்களை வாழ்த்துகிறேன். அன்பார்ந்தவர்களே, சீடராவோம், சீடராக்குவோம். இதுதான் நற்செய்தி பணி செய்கிற ஒவ்வொருவருடைய தாரக மந்திரம். ஏன் ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய தாரக மந்திரம். இயேசு சொல்லுகிறார், நீ என் சீடனாக இருக்க வேண்டுமா? தன்னையே துறந்து விட வேண்டும். தன்னலம் மறுத்து தன் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு பிறருக்காக அன்பு பணிகளை சுமக்கிறவனாக, பிறருடைய ஆன்மீக வாழ்வுக்கு பயனளிக்கக்கூடியவனாக, மக்களை ஊக்கப்படுத்தக்கூடியவனாக, கிறிஸ்துவுக்குள் வாழக்கூடியவனாக, வாழ வைக்கக்கூடியவனாக மாற வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த சீடத்துவ பணியை தொடர்ந்து செய்கிற நற்செய்தி பணியாளர்களை அன்போடு வாழ்த்துவோம். தொடர்ந்து அவர்களுக்கு நம்முடைய ஒத்துழைப்பை கொடுப்போம், அவர்களை ஊக்கப்படுத்துவோம். நாமும் உண்மையான சீடர்களாக மாறி பல்வேறு மக்களை சீடர்களாக்குவதற்கு தூய ஆவியானவருடைய துணை வேண்டுவோம். ஆண்டவர் நமக்கு ஆசீர் அருளட்டும். அன்பும் அருளும் இரக்கமும் நிறைந்த கடவுள் உங்களோடு இருப்பாராக.
நமது நற்செய்தி பணியாளர்கள் எத்தனை ஆண்டுகளாக இந்த பணியை செய்கிறார்கள், என்ன விதமான பணிகளை செய்கிறார்கள் கேட்டு தெரிந்து கொள்வோமா?
நான் மதுரை உயர்மறை மாவட்டத்தில் அர்ப்பணித்த நற்செய்தி பணியாளர்கள் அப்படின்ற பணிக்குழுவோடு இணைஞ்சு நாங்கள் அர்ப்ப ரெண்டாயிரத்தி பதினாறில் அர்ப்பணம் கொடுத்தேன். அதிலிருந்து கிராம ஊழியம் அப்படின்ற ஒரு இது செஞ்சிட்ருக்குறோம். அந்த பணி செஞ்சிட்ருக்கேன். எலிஸ் நகர் பங்கில் நற்செய்தி பணிக்குழு வாரந்தோறும் வியாழக்கிழமை நாங்கள் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஏழேகால் வரை நாங்கள் கூடி ஜெபிப்போம். ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்தே இந்த நற்செய்தி பணிக்குழு கூட்டம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது.
அது மூலமாக தான் நான் இந்த நற்செய்தி பணிக்குழுவுக்கு இது பண்ண வந்தேன். பிறகு அந்த கிராம ஊழியர் செய்கிறேன், நற்செய்தி பணிக்குழு எங்கள் பங்கில் நடத்துகிறேன். எங்கள் பங்கில் நான் மறைக்கல்வி ஆசிரியராகவும் பணி செஞ்சிட்ருக்கேன். அன்பியத்தில் நாங்கள் நான் அன்பியத்தில் பொறுப்பில் இருக்கிறேன். பங்கு பேரவையில் எங்கள் எலிஸ் நகர் பங்கு பங்கு பேரவையில் நான் உறுப்பினராக இருந்து செயல்படுறேன். எங்கள் பங்கு தந்தைக்கு எல்லா விதத்துலேயும் நாங்கள் உதவியாக நான் உதவியாக இருந்து நாங்கள் வந்து நான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறேன்.
நான் நற்செய்தி பணிகளில் சுமார் பத்தாண்டுகளாக இருக்கிறேன். பத்தாண்டுகளில் எனக்கு வந்து அறிமுகமாகும் போது அந்த அளவுக்கு எனக்கு ஒரு ஒரு ஆர்வத்தில் இதில் சேர்ந்தேன். நினச்சிக்கிட்டு அவங்களோட சேர்ந்து இங்கே மா வார வாரம் இங்கே ஒரு ப்ரேயர் நடத்துவாங்க சர்ச்சில், புதன்கிழமை தோறும் ஒரு ப்ரேயர் நடத்துவாங்க, அதில் கலந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பணிக்குழுவில் சேர்ந்து வெளியூர்களில் போய் மாதத்தில் மூணு நாள், ரெண்டாவது வெள்ளி சனி ஞாயிறு அவங்களோட சேர்ந்து ஊர்களில் பணிக்கு போய் அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அங்கே தங்கி வாழ்ந்து மக்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருது. என்னுடைய கிறிஸ்தவ வாழ்வு எப்படி இருக்கணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் நிறைய மாற்றங்களுக்குள்ளானேன்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரியில இருந்து மதுரை உயர் மறை மாவட்டத்தினுடைய நற்செய்தி பணியாளராக என்னுடைய பணியை துவங்கினேன். ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூனில் அர்ப்பணம் எடுத்து பெருநற்செய்தி பணியாளராக, அர்ப்பணிக்கப்பட்ட நற்செய்தி பணியாளராக கிட்டத்தட்ட அதிலேயும் பத்தாண்டுகளாக மொத்தம் பதினான்கு ஆண்டுகள் நற்செய்தி பணியை தொடர்ந்து மதுரை உயர் மறை மாவட்டத்தில் மட்டுமே நான் ஆற்றி வருகிறேன். ஆரம்பத்தில் மாதாமலை சிறுமலை டபிள்யூ புதுப்பட்டி அங்குதான் என்னுடைய பணி. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் செய்தி கொடுக்க ஆரம்பித்து பயிற்சி பெற்றேன். அதன் பிறகு ஆறு ஏழு ஆண்டுகள் அங்கே தொடர்ச்சியாக நான் செய்தி கொடுத்து கொண்டே வந்தேன். ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை அங்கே நான் உபவாச கூட்டத்தில் செய்தி கொடுப்பேன். ஆரம்பத்தில் முப்பதுலேருந்து ஐம்பது பேர் வருவாங்க. ஐந்து நான்கு ஆண்டுகள் கழித்து இரநூத்தி ஐம்பது பேர் வர ஆரம்பித்தார்கள்.
பணி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆறு மாதம் தான் வீட்டில் இருந்தேன். அதுக்கு பிறகு நற்செய்தி பணியாளராக நான் உள்ளே நுழைஞ்சேன். அப்போ அருள் ஃபாதர் இருந்தாங்க. அப்போ வந்து தவக்கால பணி எனக்கு கிடைச்சிது. தவக்கால பணினா ஒரு வாரம் அங்கேயே அந்த கிராமத்தில் தங்கி பணி செய்கிற பணி கிடச்சிது. அது நான் செஞ்சேன். அப்போ என்னைய நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு கூட சில பேர் வருவாங்க. வந்தோன்னா அவங்களே பதிலாக அவங்களே சொல்லிக்குவாங்க. இப்படியெல்லாம் அந்த பணிகள் செஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு அர்ப்பணம் வந்த உடனே அர்ப்பணம் எனக்கு கிடச்சிது. எங்கள் ரெண்டு பேருக்கும் கிடச்சிது. ரொம்ப எப்படி சொல்கிறது, அதுக்கு அதுக்கு ஈடு இணைய இல்லை. அந்த அர்ப்பணத்துக்கு ஆண்டவர் கொடுத்த முதல் அர்ப்பணம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே எங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த பாக்கியம் இதை விட பாக்கியம் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு நான் அந்த உன்னத நோக்கத்தோடு நான் அதை எடுத்துக்கொண்டேன்.
நான் இருபத்தி மூன்று வருஷங்களாக நற்செய்தி பணியில் என்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறேன். மூன்று நிலைகளிலே என்னுடைய பணி அமைந்திருக்கிறது. முதலாவது பங்கு என்ற நிலையில் நாங்கள் ஒரு பன்னிரெண்டு பேர் இந்த நற்செய்தி பணிக்குழு அமைப்பில் இருக்கிறோம். நாங்கள் முதலில் கையெடுத்து கையில் எடுத்திருப்பது மறைக்கல்வி சிறார்களுக்கான கேட்டிசம். ஏன்னா இளைய தலைமுறை சரியாக உருவாக்கினா தான் திருச்சபை நமக்கு வந்து ஒரு வலுவுள்ளதாக, வலிமையுள்ளதாக, அருள் பெற்றதாக இருக்கும் என்பதிலே நாங்கள் நம்பிக்கை கொண்டிருப்பதனால அந்த பிள்ளைகள் வந்து உறுதி பூசுதல், நற்கருணை பெறுவதில், அந்த கிளாஸ் ஸ்பெஷல் கிளாஸ் எடுப்பதிலும் அது ஒரு ஒரு வாரம் அந்த செப்டம்பரில் நாங்கள் வைப்போம். அந்த காலாண்டு விடுமுறை ஒட்டி பங்கு அளவில் பொறுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் உபவாச கூட்டம், நற்செய்தி உபவாச கூட்டம் நடத்துகிறோம். ஆற்றுப்படுத்துகிற பணி, மக்களை சந்திக்கிற பணி, அந்த நோயாளிகளை சந்திக்கிற பணி, அப்புறம் வந்து பங்கு அருள் பணி சார்ந்த காரியங்களிலே பங்கு தந்தையோடு இணைந்து செயல்படுகிற இந்த மாதிரி காரியங்களிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
தொடக்கத்தில் போகும்போது ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க கூட சேர்ந்து போயிருக்கிறேன். கிராமங்களை சந்திக்கிறதுக்கு போயிருக்கிறேன். பிள்ளைங்க அப்போ சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க, அதனால் வந்து ரெகுலராக போக முடியலை. போகக்கூடிய சமயங்களில் வாய்ப்பு கிடைக்கும்போது காலையில் போயிட்டு நைட்டு கிராமங்களை சந்தித்து மக்களை வந்து சந்தித்து அவங்களுடைய தேவைகள் என்னன்னு சொல்லி கேட்குறது, ஆற்றுப்படுத்துவது, அந்த பணிக்கு நான் போயிருக்கிறேன். மற்றபடி நற்செய்தி பணிங்கும் போது எந்த ஒரு ப்ரேயர் ரெக்வஸ்ட் வந்தாலும் அந்த ப்ரேயர் ரெக்வஸ்ட்டுக்காக வீட்டிலேருந்து நான் ஜெபிப்பேன். அந்த ஜெப இதில் வந்து உறுதியாக இருந்து நான் அதை தொடர்ந்து செய்துட்ருக்கேன்.
நற்செய்தி அறிவிப்பு பணியில் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன? சவால்கள் என்று சொல்லுகிற பொழுது இரண்டு வகைகளில். ஒன்று, நற்செய்தி பணியாளருடைய குடும்பம் சந்திக்கக்கூடிய சவால். இரண்டாவது, நற்செய்தி பணியாளர்கள் தாங்கள் பணி செய்ய செல்லும் இடங்களில் சந்திக்கக்கூடிய சவால் என்னவென்று அவர்களே கூற கேட்போமா?
ஏன்னா என்னுடைய வலது பக்கம் நூறு சதவீதம் இதயத்தில் அடைப்பு, இடது பக்கம் தொண்ணூறு சதவீதம் அடைப்பு. இப்படி இருந்தும் இது நடக்கிற நிகழ்வு ஏப்ரல் இருபத்தி மூன்று இருபது இருபத்தி ஒன்று. ஆனால் நான் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நம்முடைய அரசு பேருந்து பஸ்ஸில் ஏறி மதுரையில் இருந்து தேனி போய் தேனியில் செய்தி கொடுத்துட்டு முடிச்சு திருப்பியும் அதே பஸ்ஸில் மதுரைக்கு வந்தவன் நான். டாக்டர் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், இது எப்படி உங்களால் முடிந்தது?
அப்ப எனக்குள்ள ஆவியானவர் ஏதோ ஒரு சக்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
Actually, there is no challenge because my husband never had the habit of helping me in my domestic duties. His mother, my mother-in-law, was with me for very many years, more than nearly twenty-five years. She was with me and she was helping me. So I never missed him in my domestic duties. When my mother-in-law left us, my children were grown up, uh, got married and all that. So I never missed him in domestic circle. He is happy in his own circle. I am happy in my own circle. We don't miss each other. And so there is no challenge for me, and uh, I am not missing him in my uh, domestic circle.
ஒரு பங்குக்குள்ளே போனால் இந்த பங்கில் உங்களுக்கு என்னென்ன சவால், நீங்கள் எப்படி எப்படி உங்களை எதிர்கொள்ளணும் அப்படி எங்களுக்கு ஒரு டீச்சிங் கொடுப்பாங்க. அந்த டீச்சிங் அடிப்படையில் போனாலும் அவங்கள்ட்ட போராடி தான் அவங்கள வந்து நம்ம வந்து அவங்களுக்கு அதை புரிய வைக்க முடியும். கிராமப்புறங்களுக்கு போனீங்கன்னா திருமணம் முறைப்படுத்தாத நிறைய குடும்பங்கள் இருக்கும். இரு சாமிகளை கும்பிடுற மாதிரி நிறைய குடும்பங்கள் இருக்கும். அப்போ அந்த குடும்பங்களையும் ஃபாதர் முதல்ல எங்கள்கிட்ட சொல்லிடுவாங்க, இப்படியெல்லாம் அந்த மக்கள் இருப்பாங்க. அடுத்து வந்து ஏழைகள் எல்லாமே இப்போ இங்கிட்டு போனீங்கன்னா நம்ம வத்தலக்குண்டு இந்த மறைவட்டம், கொடைக்கால மறைவட்டம் எல்லாம் விவசாய பகுதி. இங்கே போனால் எங்களுக்கு சவால்கள் ரொம்ப இருக்கும். நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த மறைவட்டம் போனீங்கன்னா இங்கே தீப்பெட்டி தொழில் இப்படி போவாங்க. இங்கேயும் எங்களுக்கு சவாலாக இருக்கும். இந்த சவால்களை எல்லாம் எங்களுக்கு சந்திக்கிறதுக்கு ஒரு எங்களுக்கு செல்லில் வந்து மெசேஜ் போடுவார் எங்கள் கோஆர்டினேட்டர், இந்த மாதம் இங்கே பண்ணி நீங்கள் அதனால் உங்களை தயார்படுத்திக்கிடுங்க, ஜெபம் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தகவல். ஆனால் எல்லா மக்களும் முடிஞ்ச வரைக்கும் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாளாவது உபவாசம் இருந்துருவேன். இருந்து அதுக்காண்டி ஜபிப்பேன், ஜபிச்சுக்கிட்டு போவோம்.
பல தடைகள் எங்கள் குடும்பங்களில் வரும். போயிட்டு வந்த பிறகு வீட்டில் பையனாலேயோ எதுனாலேயோ எங்கள் வீட்டுக்குள்ளே வரும், இல்லைன்னா வெளியில் வரும், ஒன்றுமே இருக்காது. ஆனால் வரும். கடவுள்கிட்ட கண்ணீர் விட்டு ஜெபிப்பேன். ஜெபிச்ச பிறகு நிறைய வா வார்த்தைகள் இங்கே உள்ளவங்கெல்லாம் நிறைய வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. என் வாயில் ஒரு நாள் அந்த வார்த்தைகள் வராது. இந்த இடத்துல போய் ஆண்டவரே நீங்கள் கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பேன். யார்கிட்ட கேட்பேன்? அவர்கிட்ட தானே கேட்க முடியும். கேட்பேன். அதுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் அதிசயமாக அந்த இடத்துல விடுதலை நடந்துகிட்டே இருக்கு. அது கண்கூடாக நான் காண்றேன். எங்கள் குடும்பத்துலேயும் அதிசயம் நடக்குது.
தாவீது வந்து ஒரு சண்டைக்கு போகும்பொழுது சொல்லுவார், அவங்களுடைய உடைமைகளை பாதுகாத்தோம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் பங்கு சொல்லுவார். அது மாதிரி தான் என் மனைவிட்டு நான் ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறேன். ஊழியத்தில் போகும்போது எத்தனை ஆத்மா கிடைக்குதோ ஆளுக்கு பாதி பாதி சொல்லுவார். அதனால அவள் வீட்டிலிருந்து ஜெபிப்பாள், நான் வந்து பணியில் போயிடுவேன். ஒரு சைலண்ட் பார்ட்னர் தான்.
ஸ்பிரிச்சுவலாக என் கூட இருக்கிறா, ஃபிசிக்கலாக என்கிட்ட கிடையாது, ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறா. வீடை பொறுத்த வரையும் பிரச்சனை இல்லை, என்னை உற்சாகப்படுத்தி அனுப்புவா, எதனால் சமாளிச்சுக்கிடுவா. ஒரு மாதத்துக்கு ஒரு பங்கை சந்திக்கிறோம். மூன்று நாட்கள் அங்கே தங்கியிருந்து மக்களை சந்தித்து அவங்களை ஆற்றுப்படுத்தி அவர்களுக்குடைய அந்த திருச்சபையில் அவர்களுக்கு சில உறவு சிக்கல்கள் இருக்கும். இந்த சரியான முறையில் அருள்சாரம் வாங்கியிருக்க மாட்டாங்க, வாங்காமல் விட்டுருப்பாங்க. அப்புறம் கடவுளுக்கும் ஒரு உறவுல சிக்கல் இருக்கும். அவங்க ஜெபிக்க மாட்டாங்க, பைபிளை வாசிக்க மாட்டாங்க, கோ பூசைக்கு வர மாட்டாங்க, ஏனோ தானோ இருப்பாங்க, இப்படி அசட்டையாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுடைய வீடுகளுக்குள்ளே உள்ள பிரச்சனைகளும் காரணமாக இருக்கலாம். நிறைய தனி மனித உறவுகள் பிரச்சனையாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் பேசி அவர்களுக்கு கவுன்சில் பண்ணி மறுபடியும் அதை ஒப்புரவாக்க நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். அதில் நிறைய வெற்றி கிடைக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஆர்வலர் குழுவை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். நற்செய்தியில் ஆர்வம் உள்ளவங்க ஒரு குழுவை ஏற்படுத்துகிறோம். பொதுவாக இது முன்னாலே ஃபாதர் அனௌன்ஸ் பண்ணிடுவார், வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவார். அதனால் நிறைய பேர் உற்சாகத்தோடு வள வரவேற்பாங்க, அவங்க பிரச்சனைகளை ஷேர் பண்ணுவாங்க, எங்களுடைய அனுபவங்களை சொல்லுவோம், அவங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கையில் விழுதல்கள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க, அது எப்படி வெளியே வர்றதெல்லாம் அந்த கவுன்சில்லாம் சொல்லுவோம். பல வருஷம் கல்யாணம் மந்திரிக்காம மந்திரிப்பாங்க. நிறைய வ ரொம்ப வயசான பிள்ளைங்கள்லாம் வந்து ஞானஸ்நானம் கூட வாங்காம இருப்பாங்க, தவறான சில காரியங்களால் இருக்கும். அதெல்லாம் ஒழுங்குபடுத்தி நிறைய செஞ்சுருக்கிறோம். சில வீடுகளில் வேறு சபைகளுக்கு போகக்கூடிய அந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது. அவங்க வந்து எங்களை அவ்வளோ அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே சில வீட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படிலாம் இருக்குது. அப்படிலாம் சில சில ஏன் வந்தீங்க, உங்களை யார் வர சொன்னது அப்படிலாம் எங்களை வந்து விரட்டினவங்களாம் உண்டு. அதெல்லாம் ஒரு ஒரு வேதனை தரக்கூடிய விஷயமா இருந்தால் கூட என்ன நினச்சிக்கிறதுன்னா, இயேசு கிறிஸ்து பட்ட அவமானத்தோட அவன் பற்ற போகிறான் அப்படின்றதான் எங்களை ஓட வைக்குது. இன்னும் நல்லா செய்யணும், ஏன்னா இது தெரியாமல் செய்கிறாங்க அவங்க. ஸோ அவர்களுக்காக இன்னும் நம்ம செய்யணும் அப்படின்றதுல நாங்கள் இன்னும் கொஞ்சம் உத்வேகத்தை அதை கொடுக்கணும்னு கூட சொல்லலாம். இந்த சவால்கள் வந்து எங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்குன்னு.
எனக்கு இது வந்து ஒரு நெகட்டிவா தோணல. அதை பார்த்து நான் இப்போ எங்க பங்குல, எலிஸ் நகர் பங்குல இளம் பெண்கள் இயக்கத்துக்கு செயலராக தான் நான் எங்க அம்மாவை பார்த்து ஒரு ஆர்வமா பங்குல கொஞ்சம் ஆர்வமா நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
எங்களை ஒரு நற்செய்தி பணியாளராக நல்லா ஆர்வமாக எங்களை ரிசீவ் பண்ணுவாங்க. வீடுகளில் வந்து எங்களை வந்து ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அன்னைக்கு இருக்கிற அந்த பணி சுமையை தான் அவங்க வந்து நினச்சி, எங்களுக்கு இவ்வளோ வேலை இருக்குது, அவ்வளோ இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, நீங்கள் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்கன்னா எங்கள் எங்கள் வேலையை பார்க்க முடியாது, பிறகு ப பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இயேசுவோட அன்பை சொல்கிறதுக்கு தான் நாங்கள் போயிருக்கிறோம். அப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை கூட திறக்காமல் அவங்க கேட்டுக்கு வெளியே நின்றுட்டு நாங்கள் வெளியே நிற்போம், அவங்க உள்ளே இருந்து பதில் சொல்லுவாங்க. இல்லை ஒரு நிமிஷம் உள்ளே வந்து நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை இயேசுவை பற்றி சொல்லிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நாங்கள் வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் நிறையா சொல்லுவாங்க. அப்பையும் நாங்கள் எந்த பணிக்காக வந்திருக்கிறோமோ அதை அந்த பணியில தான் நாங்கள் முனைப்பாக இருப்போம்.
நற்செய்தி பணியாளர்கள் எப்பொழுது விவிலியம் வாசிக்கிறார்கள்?
அவர்களுடைய குடும்பத்தில் விவிலியம் வாசிக்கும் பழக்கம் எவ்வாறு இருக்கிறது? அதையும் கேட்டு தெரிந்து கொள்வோமா?
விவிலிய வாசிப்பு டெய்லி காலையில் அஞ்சரைக்கெல்லாம் நான் எந்திரிச்சு நான் ஏதாவது படிக்கணும்னு நினைப்பேன். அவர் ஒரு பதில் எனக்கு கொடுப்பார். அதை நான் வாழ்வாக்குவேன். இறை வார்த்தைகளே ஒரு நாளைக்கு நைட்டு பதினோரு மணிக்கெல்லாம் உட்காந்து வாசிப்பேன். முந்தியெல்லாம் நைட்டெல்லாம் உட்காந்து வாசிப்பேன். இவருக்கு சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, என்னத்துக்கு நைட்டெல்லாம் இறை வார்த்தை வாசிச்சுட்டே இருக்கேன் அப்படின்னு. இறை வார்த்தை வாசிக்கும்போது, அதை அனுபவிக்கும்போது, அதை சுவைக்கும்போது, அதை நம நமதாக்கி கொள்ளும்போது அது அதிசய பொக்கிஷம், வியத்தகு. தோண்ட தோண்ட அது வந்துட்டே இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை, உயிருள்ள வார்த்தை. இதுதான் டெய்லி என்னுடைய வாழ்வாக்குறேன்.
நான் வந்து தினசரி அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கிறதுக்கு பார்க்குறேன். ஒரு இரவு எட்டரைலேருந்து ஒன்பது வரைக்கும் எல்லாம் கொஞ்சம் வேறு ஒரு ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் ரிலாக்ஸ்டாக வந்து படிப்பது வழக்கம். சில நேரங்களில் காலை மாலை அதை வாய்ப்பு, அது ரெகுலர் வந்து சாயங்காலம் வாசிக்கிறது. சில நேரங்களில் காலையில் வாய்ப்பு இருந்தால் காலையில் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி வாசிப்பது வழக்கம். நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வசனம் அப்படின்னு ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துனால ஒரு உறுதி எடுத்தேன் ஒரு தியானத்தில். அதன்படி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருஷம் வ வசனம் வரைக்கும் நான் மனப்பாடம் பண்ணேன். ஆனால் அது வேலைப்பளுனால அதை ஞாபகத்தில் வச்சிருக்க முடியல, அப்படியே மறந்து போச்சு. இன்றைக்கு ஒரு மூ ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு வசனங்கள் எனக்கு மனப்பாடமாக தெரியும். நான் ஒவ்வொரு நாளும் இதில் ஒரு தொள்ளாயிரம் வருஷ வருஷத்துலேருந்து ஆயிரம் வசனம் வரைக்கும் நான் ஒப்புவிப்பேன். எனக்கு இதுவே ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும். அந்த வசனத்தை ஒப்புவிக்கிறதுனால என்னை அறியாமலே இந்த விசுவாசத்தை நான் பலப்படுவதை நான் காண்கிறேன். அந்த தேவையில்லாத சிந்தனைகள் வர்றதில்லை, டிவி பார்க்கறதில்ல, தேவையில்லாத எந்த காரியத்திலும் ஈடுபடுறதில்லை. எனக்கு இது இது வந்து ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறது, என்னை ஆத்மாவை பலப்படுத்துகிறதா அமைகிறது. பிறகு செய்தி கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக வசனம் வந்து விழும். நம்ம எந்த ஆப்டாக பேசிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு வசனத்தை ஆண்டவர் ஞாபகப்படுத்துவார், ரொம்ப ஆப்டாக கொடுப்பார். இது வந்து ஒரு கிருபை, அது சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆக இந்த வசனம் தான் என்னை வந்து என்ன சொல்கிறது, வாழ்வு கொடுத்து கொண்டிருக்கிறது, பலப்படுத்தி கொண்டிருக்கிறது.
எனக்கு வந்து திருமணமான புதிதில் வந்து பைபிள் தான் எனக்கு துணை. வந்து புது இடம், யாருமே பழக்கம் இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு மனசில் ஏதாவது ஒரு இதுன்னு சொன்னால் எனக்கு ஆற்றுப்படுத்துவது வார்த்தை தான். வார்த்தையை வந்து அனுதினமும் வாசிப்பேன். காலையில் பிள்ளைங்களெல்லாம் அனுப்பின பிறகு அது வாசிப்பேன். அதுக்கு முன்னால் என்னென்னா சில திருப்பாடல்கள் வந்து மனனம் செய்து அதை நான் காலையில் எழும்பும்போது அந்த ம திருப்பாடல்களை நான் வந்து மனசில் சொல்கிறது அது சொல்லுவேன். மற்றபடி மத்தியானத்துக்கு மேலே ரீடிங் இருக்கும். அதாவது பர்டிகுலர் டைம், இந்த டைம் இல்லை, நைட்டும் இருக்கும், மூணு நேரமும் இருக்கும். ஆனால் காலையில் வந்து மனனம் செய்ததை வந்து சொல்வேன்.
மூணு பிள்ளைகளையுமே டெய்லி காலையில் எழுந்திரிச்சிட்டாங்கன்னா பைபிள் வாசி தூங்கி முழிச்சா முதல்ல அதுதான் செய்வாங்க. பைபிள் வாசிக்கிட்டு தான் அடுத்து படிக்கவோ மற்றுள்ள வேலைகளுக்கோ போவாங்க. என் மனைவியும் அதே போல தான், நானும் அதே போல தான். காலையில் இப்போ காலையிலையும் வாசிப்போம், நேரம் கிடைக்கும் போது எப்பவும் வாசிப்போம். நைட்டு மனசுக்கு தோணுச்சுன்னா நமக்கு வேதனையாக இருந்தால் உடனே பைபிள் எடுத்து வாசிப்போம். அதுபோல் நைட்டில் குடும்ப ஜபத்தில் மட்டும் எல்லாரும் ஒன்றா இருந்துருவோம். ஒரு மணி நேரம் எங்கள் குடும்ப ஜபத்தில் செய்வோம். பிள்ளைகள் இருக்கும்போது எல்லாரும் செய்வோம். இப்போ நற்செய்தி பணிக்கு வந்த பிறகும் அதே போல தான். எவ்வளவு நேரம் லேட்டாகி நான் எங்கே போயிட்டு வேலைக்கு போயிட்டு வந்தாலும் எங்கே போயிட்டு வந்தாலும் ராத்திரி பத்து மணி பதினோரு மணி ஆனாலும் அந்த ஒரு மணி நேரம் ஜபம் ஜபம் பண்ணிக்கிட்டு தான் ஜபம் செஞ்சுக்கிட்டு தான் படுப்போம். அந்த ஜபத்துக்கு முன்னாடி அன்றைக்குள்ள அன்னைக்குள்ள இறை வார்த்தையை வாசித்து பகிர்ந்துக்கிடுவோம்.
டெய்லி பூசைக்கு போவேன். காலையிலனா காலையில், சாயங்காலம்னா காலையில். அப்படியே பிள்ளைகளையும் எல்லாம் அப்படியே வளர்த்ததுனால எல்லா பிள்ளைகளும் கடவுள் பக்தியெல்லாம் நல்லா இருந்துச்சு.
நான் நற்செய்தி பணிக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வர்றதுக்கு முன்னாடியே நான் விவிலியத்தை பொறுத்த மட்டும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நான் படித்திருக்கிறேன். விவிலியத்தை இப்போ அந்த அர்ப்பணம் எடுத்ததுக்கு அப்புறம் அதிகமா எனக்கு ஆண்டவருடைய இறை வார்த்தை உள்ள வந்துட்டே இருக்கும். நான் செய்தி கொடுக்கும்போது சொல்லிட்டே இருப்பேன். இது நானே நிறைய நேரம் ஆச்சரியப்பட்டு அவங்க முன்னாடி நின்றுருக்கேன்.
பைபிள் படித்த அன்றைய பொழுது எனக்கு எந்த தடையும் இல்லாமல் எனக்கு பண்ற காலை அன்றைய பொழுது நல்லபடியாக நடக்குது. ஜெபமாலையும் முடித்து விட்டு பைபிள் வாசிப்பேன். அன்றைய காலை எனக்கு என்ன இடை இடைஞ்சல் வந்தாலும் அந்த ஆண்டவர் எனக்கு வழி நடத்தி தீர்வு சமாதானம் முடித்து தருவார். எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்.
முதல் முதல்ல பைபிள் நான் திவ்ய நற்கருணை வாங்கும்போது எங்கள் அப்பா எனக்கு ஏழு வயசுலேயே வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்போ இருந்து நான் அந்த பைபிள் படிக்கிற பழக்கத்தை நான் துணையாக வச்சுருக்கிறேன். எல்லா நாளும் நான் பைபிள் படிப்பேன்.
என்ன நேயர்களே, நற்செய்தி பணியாளர்களுடைய அனுபவங்களை கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இரண்டு காரியங்களை இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு நற்செய்தி பணியாளரை அவருடைய இல்லத்தில் சந்தித்து வெளியே வருகிற பொழுது அருகாமையில் இருந்த வேறு சமய சகோதரி ஒருவர் என்னிடம் சொன்னார், ஐயா, இந்த தெரு முழுக்க குடித்து கும்மாளமிடக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் இந்த தெருவிலே இந்த ஒரு குடும்பம், குடும்பம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்கிற அன்பிற்கும் ஒற்றுமைக்கும் சமாதானத்திற்கும் முன்னடையாளமாக இருக்கிறார்கள். இவர்களால் இந்த தெரு ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறது, நல்ல குடும்பம் என்று சொன்னார்கள். நற்செய்தி பணியாளருடைய வாழ்வு, கிறிஸ்தவர் ஒவ்வொருவருடைய வாழ்வும் இதுபோல் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கமாக இருக்கிறது. இன்னொரு இடத்திலே ஒரு பங்குத்தந்தை அவர்கள் பங்கின் அறிவிப்பிலே மக்களுக்கு சொல்லுகிற பொழுது இவ்வாறு சொல்லுகிறார்.
அன்றைய திருப்பலியை சிறப்பித்தவர்கள் நற்செய்தி பணியாளர்கள். அவர்களை வாழ்த்துகிற பொழுது, நற்செய்தி பணியாளர்களே, நீங்கள்தான் இந்த பங்கின் உப்பாக, ஒளியாக, புளிப்பு மாவாக இருந்து செயல்படுகிறீர்கள், உங்களை குறித்து நான் பெருமைப்படுகிறேன் என்று சொல்லி வாழ்த்துகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இது ஏதோ நற்செய்தி பணியாளர்களுக்கு மட்டும் சொல்லப்பட வேண்டிய வாழ்த்து என்று சொல்வதற்கு அல்ல. கத்தோலிக்கர்களாகிய நாம் விவிலியத்தை வாசிக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவரும் இத்தகைய பெயரை பெற வேண்டும். ஆழ்ந்து விவிலியத்தை வாசிப்போம், வாசித்ததை வாழ்வாக்குவோம். விவிலியம் நம் சுவாசமாகும், அதுவே நம் வாழ்வுக்கு விளக்காக வழியாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.